வணக்கம் ஒருவரை. இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள். இன்றைய நாளில் ஒரு நல்ல நாளாக நடைபெற இரு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அதாவது நடுநிலைமை தவறுதலா தவறுவதால் நடுநிலைமையாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த நடுநிலைமை தவறுவாகதாக இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலைமைதான் கடைபிடிக்க வேண்டும். அப்போ அதை விட பயன் அதை விட பயன் மற்ற தருவதாக இருந்தால் கூட இல்லை, வேண்டாம், நான் நடுநிலைமையை தான் வச்சிருப்பேன், நடுநிலைமையாக தான் நான் இருப்பேன்றதை கடைப்பிடிக்க வேண்டும் என்று வள்ளுவ பெருமான் வள அடியா அழகாக சொல்கிறேன். ரைட், நாங்கள் அதை பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் செவ்வாய்க்கிழமை எங்களுடைய பிரதமர் கருணி அம்மா நேற்று முன்தினம் கிளிநொச்சிக்கு திடீர் விஜயம் ஒன்று உத்தியோகபூர்வமாக விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள். அங்கே பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கெல்லாம் உத்தியோகபூர்வ விஜயமாக வந்து கிளிநொச்சி இரணமடு பகுதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் அந்த கல்வி பொது தராதர உயர்தரம் உயர்தர மாணவர்களுக்கு மா அப்போ கலைக்குது எனக்கு மாவட்ட ரீதியில் சாதனை மீட்டிய மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் அவர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்றார். அத்துடன் அத்துடன் அங்கே போயிருக்கிறார். எங்கே என்று சொன்னால் எங்களுடைய புளியம்பொக்கண நாகதம்பிரான் ஆலயம், பேர் போன ஒரு புளியம் புளியம் பொக்கண நாகதம்பிரான் ஆலயம் திங்கள் பங்கு திங்களில் திருவிழா நடக்கிறது. அந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் மிகவும் பக்தி பூர்வமாக வணங்கி இருக்கிறார். மற்றது பூசை விசேட பூசை நடைபெற்றிருக்கு, அதில் பங்கு பெற்றிருக்கிறார். அந்த ஆலயத்தின் அந்த விவரங்கள் அந்த சங்கதிகள் எல்லாத்தையும் வரலாறும் ஆறுதலாக கேட்டும் அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பார்ப்போம். அடுத்தது அர அனர்த்தத்தினால் எங்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அரசினால் வழங்கப்படும் நிவாரணம் மற்றும் வங்கி கடன்களை பெற்றுக்கொள்ளும் போது மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த அரசினால் வழங்கப்படுகிற நிவாரணத்திலிருந்து வங்கி கணக்கு கடன்களை பெற்றுக்கொள்ளும் போது மிகவும் அவதானமாக அதை சரியாக செயற்படுத்துங்கோ என்று சொல்லி அவர் தண்டை வேலை பார்க்கிறார். வங்கி ஆளுநர் அவர் அவர் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் தானே அவர். அப்போ மக்களை கொஞ்சம் அவதானமாக இருங்கோ, மக்களை அதோட சரியாக பெற்றுக்கொள்ளுங்கோ என்றெல்லாம் அறிவுரை சொல்லியிருக்கிறார் எங்களுடைய ஆளுநர் அவர்கள். ரைட். அடுத்தது இந்த போலீஸை முந்தினால் நாங்கள் ஒரு செய்தி பார்த்துறாங்க. ஒரு போலீஸார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தாக்கி ஏதோ கஞ்சா பிரச்சனைன்னு சொல்லி என்னத்துக்கு அப்படி எல்லாம் செய்தனி என்றெல்லாம் சொல்லி தாக்கினு சொல்லி, அதுவும் அரச கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லியும் செய்திகள் எல்லாம் வந்தது. அப்போ அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லிக்கிறது, இந்த விசர்கள் நான் தாக்க இல்லை, நான் அப்படி ஒன்றும் தாக்கவும் இல்லை, அப்படி ஒன்றும் கதைக்கவும் இல்லை, அப்புறம் சுமார் கதைச்ச ஒழிய மற்றபடி சண்டை எதுவும் இல்லை, நான் அடிக்கவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ அதை போய் விசாரித்து பார்த்தா போலீஸை அந்த போலீஸார் இருக்கிறதானே அவர் சும்மா சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியும் உண்மைக்கு புறம்பான கதையை சொல்லி இருக்கிறார் என்றும் அவர் வாகனம் செலுத்திக்க மது போதையில் வாகனம் செலுத்திக்கிறான்னு சொல்லியும் இப்போ அவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அப்போ அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி செய்யலைன்னு சொன்னாலே இப்போ அவரை விசாரிச்சு இப்போ போலீசார் தான் அதை செய்திருக்கிற போலீசார் தான் இப்போ தவறுதலாக சொன்னாரோ அல்லது என்னத்துக்கு சொன்னாரோ தெரியல, இப்போ அவரை கைது செய்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் விசாரணைகள் மூலம் என்ன வெளிவருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் பிள்ளையா போலீசாரில் பிள்ளையா என்பது மிகவும் விசாரணை மூலம் தெரிய வரும். பல கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ரெண்டு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். ஏன் கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், முன்னூற்றி தொண்ணூறு ரத்தின கல்கள் இலங்கையிலிருந்து கொண்டு கல்லுகள், ரத்தின கல் இலங்கையிலே எடுத்த கல்லுகள் எங்களுக்கு தெரியும். ரத்தின கல்லுன்னு சொன்னால் இலங்கையினுடைய ரத்தின கல்லுக்கு ஒரு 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 வித்தியாசமான பெருமதி இருக்குது. அது ரத்தின கல் என்று சொன்னால் அது இலங்கை தான். இலங்கையில் இருக்கிற ரத்தினபுரியில் இருக்கிற அந்த கல்லுகளுக்கு நல்ல பெருமதி இருக்குது. அதுவும் விசேடமான கல், தெரிவு செய்யப்பட்ட ஒரு நல்ல விசேடமான கல்லுன்னு சொல்லப்படுகிறோம். அந்த கல்லை இவங்க கொண்டு போயிருக்கிறாங்க. இவங்க பழைய வியாபாரிகள், நடுக வியாபாரம் செய்கிறவர்களாம். வயதும் குறைவு, முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது வயது, ரெண்டு ஒரு ஆளுக்கு முப்பத்தெட்டு வயது, ஒரு ஆளுக்கு முப்பத்தொம்பது வயது, ரெண்டு பேர் என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபா பொறுமதியான கல்லுகளை கொண்டு போயிருக்கிறோம். என்னென்று கொண்டு போயிருக்கிறோம்? சும்மா உடுப்பு ஒழுக்க வச்சு இதுக்க வச்சு அதுக்கு வச்சு உடுப்பு ஒழுக்க வச்சு கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த எங்க நான் நடுவே சொல்கிறேன், அந்த கோமால கிடக்கிறாங்க கன பேர் இருக்கிறோம். என்ன நடக்குது, எந்த அரசாங்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி போகுதுன்ற ஒரு சிந்தனையில் கொண்டு போகிறது கொண்டு போவோம். இப்போ கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வச்சு ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனி ரத்தின கல்லும் போச்சு, முந்நூற்றி தொண்ணூறு கற்பு கற்பு என்ன கல் ரத்தின கல்லும் போச்சுது, முப்பத்தி ரெண்டு மில்லியனும் போச்சுது, ஆகலும் போச்சு. இனி உள்ளுக்கு தான் கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. முல்லைத்தீவு கரைதுறை பற்று பிரதேச சபை இருக்குதானே, இந்த பிரதேச சபையில பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தேசிய எங்களுடைய அரச கட்சி நேற்று இது நடைபெற்றிருக்கிறது. இவ்வளவு நாளும் தமிழரசு கட்சி அந்த ஆட்சி பிரதேச சபை ஆட்சியை அமைத்து வைத்திருந்தது. அந்த தவு அப்போ முந்தைய எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய இருந்த தவிசாளர் சில சில பிழைகள் விட்டாலே ஒழுக்காற்று நடவடிக்கை அவரை எடுக்கப்பட்டு அவரை நீக்கி இருக்கிறார்கள். நீக்கின பிறகு இப்போ பிரதேச சபை மீண்டும் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெற்றதானே, அதிலே முதலாவது இடம் தமிழரசு கட்சி தான் கைப்பற்றியிருந்தது. அடுத்ததான் தேர்தல் எங்களுடைய அரச கட்சி கைப்பற்றியிருந்தது. இப்போ ரெண்டாவது கட்சிக்கு அதை கொடுக்குறதுக்காக, இப்போ முதல் கட்சிக்கு அதை கொடுக்கல, இப்போ ரெண்டாவது கட்சி ஆக இருந்த பேச்சுவார்த்தை மூலம் இப்போ இவர்கள் அதை கைப்பற்றி இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இது மாந்த இப்போ முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாந்தை கிழக்கு, துணுக்காய், புதுக்குடியிருப்பு, கரைதுறை பற்று என்று சொல்லி நாலு பிரதேச சபைகள் இருக்கு. இந்த நாலு பிரதேச சபைக்கு மக்கள் தமிழரசு கட்சியை தான் தெரிவு செய்திருந்தார்கள். அந்த தமிழரசு கட்சியை தெரிவு செய்தது மட்டுமல்ல, தமிழரசு கட்சிக்கு தான் அங்கே கூட ஆதரவு இருந்திருக்கு. ஆனால் இப்ப இவர்கள் விட்ட பிழையால் ஒரு பிரதேச சபை பறி போயிருக்குது. யாருக்கு போயிருக்குன்னு சொன்னால் அது ஆளுங்கட்சியிடம் க- கைமாறி இருக்குது. ஆகையினால் இனி ம், கரைதுறை பற்று அஹ், நுடைய பிரதேச சபை பிரதேச தவிசாளராக ஆளுங்கட்சியினர் தான் இனி ஆழ்வார்கள் என சொல்லப்படுகிறது. ஆகையினால் அஹ், மக்கள் கொடுத்ததை இவர்கள் திருப்பி கொடுத்துக்கிறார்கள். எங்களுக்கு வேண்டாம் அப்பா உங்களுடைய ஆதரவு. மக்கள் மிகவும் ஆதரவு கொடுத்து அஹ், தமிழரசு கட்சியை அங்கே வெல்ல பண்ணி தமிழரசு கட்சியிடம் அந்த பதவியை கொடுத்த போதிலும் அந்த பதவி அஹ், சில சில தவறுகள் காரணமாக இவர்களுடைய அஹ், தவறு தவசாளருடைய தவறு காரணமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களை அவரை நீக்கி இப்போ ரெண்டு கட்சியும் பேசி அஹ், பேசினால இப்போ என்ன செய்யற, இப்போ ரெண்டாவது அடுத்த கட்சிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு இப்போ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இது எங்- எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியவில்லை. இத்துடன் இந்த செய்திகளை நிறைவேற்றிக் கொண்டு நாளை மீண்டும் மீண்டும் ஒரு காணொளியில் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றியுடன் முருகன்.